நட்சத்திர ஓட்டலில் இளம் பெண்ணுடன் தந்தூரி சிக்கன் சாப்பிட்ட சாமியார் ஒடிசா மாநிலத்தில் கைது செய்யப்பட்டார். ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சாமியார் Sarathi Baba என்பவர் நட்சத்திர ஓட்டலில் இளம் பெண்ணுடன் தங்கி மது அருந்தியதாகவும் தந்தூரி சிக்கன் சாப்பிட்டதாகவும் புகார் வெளியானதைத் தொடர்ந்து நேற்று போலீசார் அவரை கைது செய்துள்ளதாக பத்திரிகைகளில் செய்தி வெளியாகியுள்ளது. தினமலர் ஒன்பது எட்டு பதினைந்து இதழில் வெளிவந்துள்ள செய்திகளை கேளுங்கள். போலீஸ் சாமியார்களிடம் உஷாராக இருங்கள். ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சாமியார் சாரதி பாபா நட்சத்திர ஓட்டலில் இளம்பெண்களுடன் தங்கி மது அருந்தியதாகவும் தந்தூரி சிக்கன் சாப்பிட்டதாகவும் புகார் வெளியானதைத் தொடர்ந்து நேற்று போலீசார் அவரை கைது செய்தனர். ஒடிசா மாநிலத்தில் முதல்வர் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதாதளம் ஆட்சி நடக்கிறது. இந்த மாநிலத்தில் பிரபலமான சாமியார் சாரதி பாபா நாற்பத்தெட்டு வயது உள்ளவர். கேந்திர பிரபா மாவட்டத்தில் இவருக்கு பிரம்மாண்டமான ஆசிரமம் உள்ளது. ஒடிசாவின் மற்ற பகுதிகளிலும் ஆசிரமங்களை அமைத்து உள்ளார். கடந்த மாதம் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்துக்கு வந்த சாரதி பாபா இளம்பெண் ஒருவருடன் அங்கு தங்கியதாக ஒடிசாவைச் சேர்ந்த டிவி சேனலில் செய்தி வெளியானது. அப்போது ஜீன்ஸ் பேண்ட், டி-ஷர்ட் அணிந்த நிலையில் சாரதி பாபா இருப்பது போன்ற புகைப்படமும் அதில் வெளியானது. நட்சத்திர ஓட்டலில் அந்த இளம்பெண்ணுடன் அவர் இரண்டு நாட்கள் தங்கியதாகவும் மது அருந்தி தந்தூரி சிக்கன் சாப்பிட்டதாகவும் பரபரப்பு செய்திகள் ஒடிசாவில் வெளியாகின. இதையடுத்து பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒடிசாவில் போராட்டத்தில் இறங்கின. போராட்டத்தின் போது போலீசாருக்கும் அரசியல் கட்சியினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. முதல்வர் நவீன் பட்நாயக் இது குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டார். நேற்று முன்தினம் இரவு கேந்திர பிரபாவில் உள்ள ஆசிரமத்துக்கு போலீஸ் குழு வந்தது. பத்து மணி நேர விசாரணைக்கு பின் நேற்று காலை சாமியார் சாரதி பாபா கைது செய்யப்பட்டார். இது குறித்து போலீசார் சாமியாரிடம் நடத்திய விசாரணையில் அவர் முறைகேடுகளில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. அவர் மீது ஏமாற்றுதல், சட்டவிரோதமாக ஆயுதம் வைத்திருத்தல், குற்றச்சதி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆசிரமத்தில் இருந்து துப்பாக்கி, ஏராளமான பணம், தங்கம், வெள்ளி நகைகள், ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு போலீசார் கூறினர்.
சாமியார் சாரதி பாபாவுடன் நட்சத்திர ஓட்டலில் தங்கிய இளம்பெண் ஒடிசாவைச் சேர்ந்த மருத்துவக் கல்லூரி மாணவி என தெரிய வந்துள்ளது. டிவி சேனல்களில் அவரை பற்றி தொடர்ந்து செய்திகள் வெளியானதைத் தொடர்ந்து தன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசில் அவர் புகார் அளித்துள்ளார். சாமியார் சாரதி பாபாவின் உண்மையான பெயர் சந்தோஷ்குமார் ரவுல். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் திடீரென மாயமான அவர் ஏழு ஆண்டுகளுக்கு பின் சாமியாராக திரும்பினார். ஒடிசா மாநிலம் ஆளும் கட்சியான பிஜு ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏக்கள், சினிமா நடிகர் நடிகைகள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பலர் இவரின் பக்தர்கள். போலிச்சாமியாரிடம் உஷாராக இருக்க வேண்டியது பொதுமக்கள் கடமை. நன்றி, வணக்கம்.